ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மைதா பால் பேசுகிறேன். நீ வீட்டில் வெறுப்பாக இருந்தது, அதனால் மீன் பிடிக்க வந்தோம். எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம சே Mr Buddi Paal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், டமான் பெல் கிளிக் பண்ணுங்கள்.
பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. இதான் ஏரியாடா, பனைமரத்து பின்னாடியா?
ம்
இது யாரோட இடம்டா இது?
ம்
மூணு.
சுதந்திரு கூத்துக்காரன் ஜெய்.
ஆ ஆ
சுந்தரியா
என்னாச்சா?
சுந்தரே,
அப்பா அப்பா அடி
அப்பா அப்பு அப்படியே தொட பெருசு இருக்குது. அப்பா அப்பு அப்படின்னு ஒன்றும் இருக்காது வலையில. அதானடா இருக்காடா?
இருப்பா ஒண்ணுண்ணா
எத்துக்காட்டு
இது உண்ணான்னு பண்ணோம், அது எடுத்து காட்டுங்க.
இருக்காடா?
எதடா இல்லடா.
இரு அப்படியே
மணமணி பேசுனேன்.
ஏய் ஏமலா
எங்கடா பிடிச்ச மீன்?
தோகுண்ணா ரெண்டு இருக்குதுண்ணா. இதோ
பாருங்க, நாட்டு தேலி
காண்டா
அந்த தூசெல்லாம் எடுத்து போடுறா.
எப்படி இருக்குதுன்னா
நான் அதை போ போ- மறுபடியும் போட
என்ன மீன் இது?
தேலி.
கேலி
மஞ்சாத்தூள் ஒன்றா இஞ்சி பூண்டு
ஏன் இந்த தேலி தான் சாப்பிடக்கூடாதுன்னுவாங்களே.
வளர்க்கறதுக்கு தானே இருக்கும்.
இது
டே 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 விட்டான் பாரு. ஏ புட்றா.
டேய் டேய் டேய்
மீன் ஒன்று மிஸ் பண்ணிட்டாரு.
டேய் வாடா வாடா வாடா.
மைதா பால், மைதா பால், வாடா வாடா வாடா.
தல இவ்வளோ கஷ்டப்பட்டு டேய்.
புஷ்டியா
கோவிந்தா கோவிந்தா.
மொத்தத்தை விட்டியா?
மொத்தத்தையும் விட்டான் மைதா பால்.
டேய்
ஒன்று தானே இருக்குது.
சரி புடி புடி.
மொத்த மீனும்
கொட்டையில விட்டாரு.
ஏ இப்போ எத்தனை மீன் தான் இருக்குதா?
குட்டையிலே விட்டாரு.
இதுடா ஒரு ஆறு இருக்குது.
ஆறுக்குது, ஒன்றும் இருக்காத வேலை.
பூச்சதே அஞ்சு தான், அது நாலு பூச்சி.
சும்மா தானே. மூணு இருக்குதுடா, மூணு இருக்குதுடா.
சொல்லுப்பா மைதா பால், இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க?
தல ரெண்டு ரெண்டு மீன் போயிடுச்சு தல.
ஓ கீழே விட்டுனா
எப்படி கீழே விட்ட?
பெரிய பெரிய மீன் விட்டான் தானா?
ம் அப்படியே எல்லாம் தொட பெருசு அப்படியே.
புறா புறா. டேய் சை
வாடா போய் போலாம்டா மறுபடியும். அதான் வா வா.
அடியில் நல்லா படுக்க வைத்தலா.
எங்க
ஃப்ரெண்ட்ஸ், மீன் பிடிச்சாச்சு பாருங்க.
நீ இப்படி தானே மாத்தி சொன்னது இல்லையா?
எத்தனை மீன் பிடிச்சிருக்கீங்கட்டா?
மூணே மீன் தான்.
அஞ்சு மீன் பிடிச்சான் கீழே.
ஏய், இந்த மீன் சாப்பிடலாமா கூடாதான்னு பா கேட்டுக்குங்கடா. சாப்பிடலாமா?
ஒரு மீன் எங்கடா இருந்துச்சு?
கமெண்ட் கமெண்ட்ல பண்ணுங்க.
இந்த மீன் சாப்பிடலாமா கூடாதான்னு சொல்றா.
கமெண்ட் பாக்ஸ்.
கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.
கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. உன் பேர்ரா?
மைதா பால்.
வேற ஸ்பாட்டுக்கு போகலாம் வேணாம்.
எந்த ஸ்பாட்னா?
இந்த பக்கத்து
பக்கத்துல பக்கத்து ஸ்டாப்பா?
எப்படி எப்படி ஒரு பத்து கிலோ பிடிச்சிருப்பீங்க போல இதை.
என்ன பஸ் ஸ்டாப்பா இது? எங்க?
பிடிச்ச ப ஆறு மீனில் மூணு மீனையும் விட்டான்.
ஓ இவன் தானா? இந்த பையன் தானா? ஏதோ வீடு காமிக்கிறேன்ட்டு கீழே விட்டானா?
சந்தோஷ் சந்தோஷ் சொன்னான் வீட்டில் பத்துட்டு இருக்கு சொல்ல.
இவன் தள்ளி விட்டான்டா இவன். டப்பான்னு கோணி பையன் இப்படி கவுத்துட்டுடா.
நோ பாயா, அந்த குட்டியாண்டா அவ்வளோ மீன் இருக்குது, போய் பிடிக்க போகிறோன்னு
ஆண்டா போட போட நீ ஒரு டைம் பார்த்துருவா, அப்படியே பின்னாடி ஒன்று எடுப்பாங்க. பார்த்து வந்து டப்பான்னு சொல்லணும்.
தப்பான்னு சொல்லணும்.
போ போ வரம்போ செல்லாச்சுடா டே அடங்கு.
ஆமா சொல்லுங்க. ஏய்
பிடிச்ச ஆறு மீனில் மூணு மீனை உள்ள விட்டானா.
ம் என் பையன் ஏதோ போறானே. மைதா பால்.
பாலுக்காரன் மைதா பால்.
வெறும் பால் இல்லை, அவன் மைதா பால்.
பால் ஒரு பாட்டு பாடுறா பால்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அந்த குட்டியில் மீன் இல்லை. இப்போ திரும்பி பசங்களாம் இந்த குட்டியில் வந்து மீன் பிடிக்கிறாங்க பாருங்க.
என்னென்ன மீன்றா இருக்கும் அதில்?
ஜிலேபி, தேலி, விராலு, அவள் தானா.
ஆ ஆ ஆ அவ்வளோதானா? இதில் மீனவன் யாருப்பா? இது மூணு பேரில்
மீனவன் வந்து வீட்டுக்காரர் தான் மீனவர்.
அது கூட அது கூத்துக்க
சந்தோஷா?
ஆமா.
சந்தோஷ் கூத்துக்கார் அவர். அந்த லாஸ்ட்டு
டோலி.
டோலா? கொய் சண்டையா?
ஆமா.
ஜெய்சன் நீ பையத்துன்னு வராத.
இது இது பேர் என்னடா?
ஏன்னா
தாமரை
இது பேர் தாமரை. என்ன தாமரை?
அல்லினா அல்லினா
அல்லிப்பூ, அல்லிப்பூ.
சரி ரெண்டுக்குது, ஏன்னா ஒன்று விட்டுரு போற.
அல்லி கூட தாமரை சொல்றாங்க பாத்தியா?
போடா மைதா பால், நீ தான் போய் எடுத்து காட்டணும், நீ தானே விட்ட.
நோ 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 ஒன்றும் இல்லை.
ஓ அப்படியே அப்படியே என்ன அப்படியே.
இதுனா மீன்? இதுவும் தேலியா?
ஆமாம்,
இது தேலி தான், எல்லாமே தேலி தானே.
ஏய், இது ஆப்பிரிக்கன் தேலியா இருக்க போகுது.
இல்லை இல்லை நான் தேலி.
பிடிக்கிறது ஓகே.
இந்திரா பால்
எப்பா பாம்புக்கு இருக்கு பாரு அடியில்.
இந்திரா.
ஏ அவங்களே குடுக்குறா பணம் வேணாம், வழியில போய் லோகஸ் போய் பையத்தனோட வரா.
ஏ
என்னடா பால் உன் மேலே நம்ப மாட்டானா?
இதேரா கலை கரையில் தூக்கி போறேன் போறேன் லோகேஷ் போறேன்.
ஒரு ரெண்டு மீன் கீழே விட்டுலாம். ஏ வாடா,
ம் சரி
சரி லோக லோக போடா போடா, கீழே வந்துட்டு போறா போடா.
ஆனா ஆனா அது போடுறா பயமா பயமா அது.
காட்டு, கிட்ட காட்டுற.
மூணு மீன் மாட்டுட்டா.
ஒரு மீன் பிடிச்சி
இது பெருசு பெரிய மீனா தான்.
ஒழுங்கா காட்டுறா மீனை. ஏய், அடியில் இருந்துன்னு ஓடுதுடா.
இது ஓர உள்ள உள்ள அடிக்குண்ணா.
யார் பண்ண சொல்லுங்க.
பாம்பு கும்பு இருக்கு போகுது பாருங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு பிடிக்கிறானுங்க. கடிக்குதுடா கீழே.
அந்த பால் குச்சி தான் இருக்குது.
எல்லாத்துக்கும்
இந்தா லோகே ஓரமா ஓரமா வா, ஓரமா வா. ரொம்ப தடுக்குதுடா இதெல்லாம்.
ஓரம் வாடா.
ஐயோ என்னப்பா
இன்னும் உண்மையில நான் கையில் வராசின்னு போச்சுண்ணா.
என்னது பாம்பா இருக்க போகுது.
மீன்னா
இப்போ நீங்கள் பாம்பு மட்டும் என்னடா பண்ணுவீங்க?
அதுவும் சுட்டு சாப்பிட்டுலாம், ஒன்றும் இல்லை.
சுட்டு சாப்பிட்ருவியா?
அப்படியே வாடா சொல்லுடா. கூட டைட் ஆகி போச்சுடாப்பா.
சரி, மீன் பிடிச்சி யார் குழம்பு வைப்பீங்க?
கூட்டி வரேன்.
இங்கெல்லாம் இருக்குதுடா மீன், காலெல்லாம் அடிக்குதுடா.
ஆ
தூடா
ஒன்று கூட மாட்டல போலுக்குது, எல்லாம் நைச்சு.
ஒன்றும் இல்லை, அது குட்டியாக இருக்குது.
அப்போ நம்மளுக்கு ரேஷன் தான்டா.
ஏறா ஐடியா ஏறா
அதானா
அப்போ அப்போ துப்புறா துப்புறா துப்புறா.
ஏ ஆமாம் போடா. இது மடி சரி பால் குடிச்சு வாடா.
அண்ணா இருண்ணா, அந்த ஒன்று ஒன்று வீடியோ காட்டுறேண்ணா.
அப்பயா ஒரு அடி ஸ்ட்ரைட்டா போயிடலாம்.
அப்போ இது மட்டும் இப்படி
பாலே பாலே
ஆ
சீக்க கூடாதுண்ணா.
என்னடா ஒன்றும் மாட்டல?
அப்பங்க பாரா மொத்தம் இப்படிதான்.
இதண்ணா வெயிட் பண்ண மாட்டோம்.
ஆ
அப்போ சந்தோஷ் காவால்ச்சிமாயா
லோகசா அந்த பால் குச்சி போய் சூப்பரா நம்ம அடிக்கிறாங்க.
மாடி
தூளமா
இரு இரு இரு. ஏய் வா, யாரோ ஒருத்தர் வாங்கடா.
ஏய் தூக்குடா நீ.
மாடிச்சாடா?
எத்தனாங்கடா இங்கே எத்தனாங்கடா?
மாடிச்சா?
இதுதான் நினைக்கிறேன்.
என்னடா அடிக்கல
பாலே பாம்பு தான்டா பாலே கீழே.
ஆ
இருக்குது இல்லை.
பாருங்க, உங்களுக்கோசரம் கஷ்டப்பட்டு நாங்கள் உள்ளெல்லாம் இறங்கி வீடியோ எடுக்கிறோம்.
சுத்தம் போலுக்குடா மீன்.
தூடா, தண்ணி விடாதீங்கடா.
அதனால் என்னடா பண்ணோம் நம்ம சேனலை?
லைக் பண்ணுங்க,
தூப்புறா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்
அப்பா அப்பா அப்படியே போடா, இதுல சீக்கலாம்.
இது கீழே விடு, கீழே விடு.
பண்ணுங்க,
ஆ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்பா அப்படியே இப்படி வாயா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சேனல் பேர் சொல்லவே இல்லையாடா.
ஆன்சர் வாடா, இங்க வாடா,
சேனல் பேர் இந்த சைடு வாடா.
சேனல் பேர் ஷாப்
என்னது
அப்ப
மேக்யூ.
அது இல்லை, அது போயிடுச்சு.
ஜெயிச்சு ஜெயிச்சு இதுல வேண்டா.
ஆ
Mr Buddi Paal
Ajay நீ தான் வந்து வரணும்.
நான் அத்தனை என் ஃப்ரெண்டு காட்டானே
அப்ப
என்னன்னு
இந்த மாதிரி
அவனை அப்படி வர சொல்லு, இப்படி வர சொல்லு.
எங்க நில்லு.
அந்த அண்ணா விசாரணா சேனல் என்ன மிஸ்டர் புட்டி பால் நெக்ஸ்ட் இருக்காரு.
ஜெயிச்ச ஜெயிச்ச உள்ள வந்து சூப்படா வாடா.
பழைய சேனல் தான் போயிடுச்சு.
எங்க வந்துப்பா
இந்த இது உள்ள
எப்பா பாம்பு இதுங்க.
போய் போடா. அடியில பூந்து போடுண்டா.
ஜி அடி
நீங்க அதுக்கு கரெக்டாக
போயிச்சா?
சவுண்ட்லாம் நல்லா தான் குடிக்கிறீங்க, ஆனால் ஒரு மீன் தான் பிடிக்க மாட்டானுங்க.
கிட்ட கிட்ட அப்படியே
ஐயோ ஏதோ ஓடினே இருக்குதுடா கீழே.
விசாரணா.
தூக்குடா தூக்குடா.
ஆண்டா
ம்
முசுக்குனா அப்படியே வாடா. அப்ப தூக்க ஏன் கீழே விட்றீங்களா?
மழை தண்ணியால் நிரம்பின இடத்துல வந்து இப்போ நம்ம பசங்க வந்து மீன் பிடிக்கிறாங்க.
அப்ப டப்பால் என்னன்னு சொல்லுவா.
விசாரணா தரமாக்குது பண்ண என்ன?
ஆ கிட்டவா?
அப்ப இப்ப அந்த வாட்டி அங்க போனோம்.
இது உங்க ஆளுக்கு கொடுறா.
ஐயோ மைதா பால்னா
அது உங்க ஆளுக்கு கொடுக்க போறான்.
அந்த பொண்ணு அவன் யார் சந்தோஷத்தான் கொடுப்பான்.
வாடா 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 வாடா.
சொல்லு பாலே.
உங்க அப்பா அப்படி இப்படி இப்படியா இப்படியா நான் உசி
அல்லிப்பூ,
அல்லி தாமரை.
அல்லி தாமரை.
இந்த மாதிரி உங்கள் ஊர்லலாம் என்னென்ன நேம் இருக்குன்றது வெவ்வேறு நேம் இருக்கும்ல, அதை வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா என் வாயில் வரலையான் கேட்டால். மாடு மேய்க்க போகிறான், ஸ்கூல்லாம் போல மாடு தான் மேய்க்கிறான். நல்லாளத்தில் போய்
அஞ்சு எருமாடு.
அஞ்சு எருவு மாடு.
காண்டா வரும் அவனு காட்டினா.
ஏய் பிசிக்காண்ணா, அப்ப இசிக்காண்ணா.
ஆனாப்பா
எடுக்காத,
லோகேஷ்.
நான் ஃபர்ஸ்ட் மீன் காமியா
ரவுண்ட் அடிக்கலாம்.
டேய் மீன் கீழே விட போறான் அந்த பையன்.
ஏண்டா?
தானா அடுக்கிட்டானே, ஆனா பிடிக்க முடியல.
இப்போ புதுசாக ரெண்டு மீன் வந்துருக்காங்களோ காமினா
வா வா.
பிரசாந்தண்ணா.
ஏய் இசிக்காத
ம்
இப்போ புதுசாக ரெண்டு மீன் வந்துக்கிறாங்க.
இசிக்காத, அப்ப ஒரு ரவுண்ட் அடிக்கலாம்னா.
டேய் இதை வந்துச்சு.
அது பாரு அது பாரு அது பாரு வாயேன் தூக்குவாங்க பாரு, ஒன்றும் இருக்காது. ஆ மாட்டிக்கிச்சுடா.
ஃபுல்லாக சத்தம் மாட்டேங்குது.
பா ஒரு ஒரு ரெண்டு கிலோக்கு. ஆ சந்தோஷ எவ்வளோ மாட்டிக்குதா?
அரை கிலோ சத்தம் மாட்டேங்குது.
ஏய் நம்பிக்கை விட்டுறாதீங்கடா.
பாம்பு
ஏய் இருக்குது பாருடா, ரெண்டு.
இருக்காடா? ஈரா அப்படியேடா. பா எப்படியோ ஒரு வழியாக சந்தோஷ் பிடிச்சிட்டான். சந்தோஷ் மூஞ்ச கட்டு. ஈ இங்கே வர்றா.
ஈ அப்போ உள்ளதானே இருக்குது நான் சொல்லு. ஏ
என்ன மீன்றா?
கேள்வி தான்.
அதே தானா?
என்னடா ஃபுல்லாக இந்த மீனவே இருக்குது.
எங்க போச்சுனா ஒண்ணு கூட மாட்டலப்பா.
கையெடு.
அப்போ கால் வெட்டி இருக்கு.
எங்கிறா வந்தோம்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுக்குங்க.
சேனல் பேரை சொல்லி சொல்கிறா.
புட்டிபால்
மிஸ்டர் புட்டிபால்.
புட்டிபால், மிஸ்டர் புட்டிபால்.
மிஸ்டர் புட்டிபால்.
புட்டிபால் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
எல்லாரும் புட்டிபால் குடிங்க.
வாடா அப்பயா,
கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
எல்லாம் புட்டிபால் குடிங்க
வாங்க வரல வா.
பெல் ஐக்கான ஆள் வச்சுக்கோங்க.
சொல்றா. போய் போனானோ லாஸ்ட்ல அது காட்டி முடிச்சிருங்க.
ம் சொல்லு பாலே, எவ்வளோ மீன் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கீங்க?
கரெக்டா ரெண்டு கிலோ பிடிச்சிக்கிறோம்.
ரெண்டு கிலோ. இப்போ ரெண்டு கிலோ மீனை காட்டு.
காட்டுறோம்.
ஆ
ஏய் நல்லா கொஞ்சம் குனிடா. குனி மாட்டானா? வா, மீன் பிடிச்சா தெரியும் உனக்கு குனியா.
ஆமாம் ஆமாம்.
அண்ணா ஏரி இல்லை தல, நம்ம பால் புத்தி தான் இருக்குது
ஓ
ஆ
மற்ற மீனும்.
வாங்க போடு போடு ரெண்டு கிலோ
எவ்வளோ மீன் பிடிச்சிக்கிறாங்க? அஞ்சு கிலோ.
அஞ்சு கிலோ ரெண்டு கிலோ.
பாருண்ணா. அப்படியே வய வயன்னு இது பண்ணா வய வயன்னு அப்படியே சாப்பிட்டுட்டான் சைனாக்காரன்.
என்னது வய வய வயன்னா நீ அந்த மாதிரி தான் இருக்கிற. அந்த கொரிய அதிபர் யாரா? கிம், அவன் கிம் ஜாங் ஏதோ பண்றான். ஏ மூஞ்ச காட்டுறான்.
ஓ இது என்ன இது என்னமோ
கிங்காங்க தம்பி இவன்.
கொரிய அதிபரோட தம்பி. அவரும் இவரும் ஒன்னா இருக்க போட்டோ நான் போடுறோம் பாருங்க. அப்போ ஏய் இங்க பாடுறா, அதுக்கு அப்படி வேக்கப்படுற?
ஏய் இங்க பாரு, தம்பி வேலையாடா.
ஓ என்ன
இது நாலு கிலோவா சொல்றா? கீழே கொட்டு.
வேற எங்க வேலூர் கடலுக்கு போறீங்க?
பாருங்க, சுறா இது.
சுறா.
சுறா மீன் எவ்வளோ பெருசு பாருங்க.
இது
அங்கே போறீங்களா? இல்லை அவ்வளோ தானே இங்கேவா?
உயிரோட தான்டா இதெல்லாம். மீசை போகிறான் ஏண்டா
மீன் கூட மீஸ் வந்துச்சுன்னா ஜகாக்கு ஒன்றும் வரல.
இதை பாருங்க.
மீசையா?
ஏன் ஒன்றும் மீஸ் வரல?
இந்த மீனை சாப்பிட்டு பிடிச்சதுக்கு தொலைய போறீங்களா?
நான் சாப்பிடல.
இந்த மீனா இல்லை அந்த மீனான்னு தெரில. இது நாட்டு தேலியா இல்லை வளர்ப்பு தேலியா இல்லை ஆப்பிரிக்கன் தேலியான்னு தெரில.
இது சந்தோஷ் தேலி,
சந்தோஷ் தேலி. நீ நீ மட்டும் எப்படி இப்படி இருக்கிற உருண்டையா?
அவனுக்கு ஃபேவரட்னா இது.
நீ என்னடா மீன் சொல்லு.
இந்த மீன் சாப்பிட்டு தான்
இந்த மீன் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா?
தெரிலண்ணா செத்துரு கித்துரு போறானுங்க இவனுங்க மீன் சாப்பிட்டு.
இப்போதான் சொல்.
உஷாரா இருக்குண்டா டே அப்பயா.
ஏய், இந்த மீன் சாப்பிடலாமா கூடாதான்னு கேட்டுக்க. வளர்ப்பு தேலியா? அப்புறம்டா சொல்றா.
ஓ அவன் சாப்பிடுவானா?
என்னென்ன மீன் தேலியில் என்னென்ன தேலிடா இருக்கு?
வளப்பு தேலி,
ஆ சொல்லு.
நாட்டு தேலி,
ஆ
நாட்டு தெளி வளர்த்தறி ஒன்று தான்டா.
அவள்தான்.
அவ்வளோதான்.
ரெண்டு வகையான தெளி.
நீனா தேலி?
நானா
ம்
சைனா தெளி.
சந்தோஷ் எவரா சந்தோஷ்? இவ்வளோ மீன் பிடிச்சிட்ட பைய அதுக்கேற்ற மாதிரி எடுத்துன்னு வந்துக்கிறியா? இது ஃபுல்லாக பிடிச்சின்னு போலாம் எடுத்துன்னு வந்தியா?
புளி போலாம் வாங்கல.
சரி முடிச்சு விட்றா. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனல் பேர் சொல்லி
ஓ எனக்கு அது வாயில.
சொல்கிறா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆ
மிஸ்டர் புட்டிபால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன பண்ணுங்க? ஏ
ஓ நீ இது மாத்திரம்.
சரி பாய் சொல், பாய் சொல். பாய்டா பாய்டா.
பாய் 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 பாய்.
பாய் பாய். மீன் எப்படி எத்தனை வரீங்களா?